Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இந்த பூசணிக்காய் பேஸ்கெட், அதாவது அதாவது pumpkin basket வந்து எப்படி போடுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இது வந்து பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். நம்ம இதுக்கு வந்து tube சொருகி போடுவோம். இது வந்து tube basket. நீங்கள் வந்து என்னோடய சேனலில் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க tube basket ஒன்று போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து ஒன் ரோலில் வந்து நார்மல் பேஸ்கெட் போடுற மாதிரியும் போட்டிருக்கேன். அதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இப்போ இந்த வீடியோவில் இந்த pumpkin basket வந்து எப்படி போடுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். சரிங்களா? இப்போது இந்த பேஸ்கெட் போடுறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து அஞ்சு அடியில் பதினஞ்சு ஒயர் கட் பண்ணியிருக்கேன். நான் ஒரு ஒயர் வந்து அளந்து காட்டுறேன் உங்களுக்கு. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. அஞ்சு அடியில் பதினஞ்சு ஒயர் நான் வந்து கட் பண்ணியிருக்கேன். இதுக்கு பேஸை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக ரன்னிங் ஒயர் பேஸ்கெட்க்கு எப்படி போடுவோமோ அதே போல் தான் பேஸ் போடணும். இப்போ ஒரு ஒயர் எடுத்துக்கோங்க. அதை வந்து எப்போதும் போல் ஈக்குவலாக மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இது வந்து மடித்த ஒயரு, இது வந்து ரன்னிங் ஒயரு ரைட் சைடில் இருக்கிறது. இப்போது அதை வந்து எந்த இடத்துல முடியுதுன்னு பாருங்கள். இந்த இடத்துல முடியுது. ஸோ அதுக்கு ஒரு விரல் முன்ன நம்ம எப்போதும் மடிக்கிற மாதிரி மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு ஃபஸ்ட்டு நாட்டு நம்ம போடலாம். சரிங்களா? இப்போ இதில் ரன்னிங் ஒயரில் பதினஞ்சு ஒயரை நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அது எல்லாத்தையுமே நம்ம ஜாயின் பண்ணிடணும். சரிங்களா? இப்போ வந்து ஒரு ஒயர் நான் ஜாயின் பண்ணிட்டேன். ஜாயின் பண்ணோன்னா மேலே இருக்க ஒயரும் கீழே இருக்க ஒயரும் ஈக்குவலான்னு பார்த்துக்கோங்க. ஈக்குவலாக இல்லை அப்படின்னா ஈக்குவல் படுத்திக்கோங்க. சரியா? இப்போ அடுத்த ஒயர் எடுத்துக்கோங்க, அதையும் மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இந்த ரன்னிங் ஒயரில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ இதே போல் நான் எல்லா ஒயரும் ஜாயின் பண்ணிவிட்டு காட்டுறேன். பேஸ் வந்து நம்ம நார்மல் ரன்னிங் ஒயர் பேஸ்கெட்டுக்கு எப்படி பேஸ் போடுவோமோ அதே போல் தான் ஒயர் ஜாயின் பண்ணிட்டேன். இதே போல் பதினஞ்சு ஒயரும் நான் வந்து ஜாயின் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். நம்ம நார்மல் ரன்னிங் ஒயர் பேஸ்கெட்டு எப்படி பேஸ் போடுவோமோ அதே போல் தான் போடணும். ஸோ இப்போ வந்து உங்களுக்கு ஜாயின் பண்ணிவிட்டு காட்டுறேன். சரியா? இப்போ பாருங்க, ஃபஸ்ட் லைன் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன் நான். இப்போது நம்ம ரன்னிங் ஒயரை வந்து கட் பண்ணி விட்டுறலாம். சரிங்களா? பதினஞ்சு ஒயர் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் சைடில் ஒரு விரல் கம்மியாக நம்ம அளந்து மடக்கணும் இல்லைங்களா, அந்த ஒயரை அளவாக வச்சு இப்போ ஃபஸ்ட்டு லைன் வந்து கட் பண்ணி விட்டுருங்க. இப்போ பேஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஏழு லைன் போட போகிறோம். பேஸ் வந்து ஏழு லைனு. இப்போ திரும்பவும் வந்து ரன்னிங் ஒயர் எடுத்துக்கோங்க. சைடில் இருந்துச்சு இல்லைங்களா ஒயரு, அதை அப்படியே அளந்துக்கோங்க. அளந்துட்டு இப்போ வந்து நாட்ஸ் போட ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
இப்போ ஒவ்வொரு ஒயர்லேயும் வந்து நம்ம நாட்ஸ் போடணும். இப்போது ஃபஸ்ட்டு லைனு இதுதான் வந்து ஃபஸ்ட்டு லைனாக போட்டோம். இதான் நமக்கு நடு லைனும் கூட. ஸோ இதை வந்து இது போல் வந்து நம்ம ஒரு நாட் போட்டு வச்சுக்கணும். ஏன்னா இதான் வந்து நமக்கு நடு லைனு. இந்த சைடு மூணு லைனும் அப்படியே போட்டுட்டு திருப்பி வச்சு இந்த பக்கம் மூணு லைனும் நம்ம போடணும். ஓகேங்களா? இப்போது ஒவ்வொரு ஒயரோடையும் நாட்ஸ் போட்டுட்டு சைடில் இந்த சை இது வரைக்கும் இது வரைக்கும் நாட்ஸ் போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சைடில் இருக்கு இல்லைங்களா ஒயரு, இது அளவாக வச்சு நம்ம ஃப ரெண்டாவது லைன் வந்து கட் பண்ணி விட்டுறணும். ஃபஸ்ட் லைனை வச்சு அளவாக வச்சு ரெண்டாவது லைன் கட் பண்ணி விட்டுறணும். அதே போல் இந்த பக்கம் வந்து மூணு லைனு. இப்போ நான் மூணு லைன் ஒரு சைடு நான் வந்து போட்டுட்டு காட்டுறேன் வந்து உங்களுக்கு. ஆல்ரெடி நம்ம பேஸ்கெட் போட்டிருந்தோம் அப்படின்னா சேம் அதே போல் தான் பேஸு. ஹைட்டில் தான் வந்து நம்ம டியூப் சொருகி பின்னுவோம். சரிங்களா? கையெல்லாம் விரலில் ஒரே இங்கு. இது பாப்பா வந்து பெண்ணுக்கு இங்கு போட்டு கேட்டாங்க. ஸோ நான் வந்து கையில் அப்படியே ஊற்றிக்கிட்டேன். எவ்வளோ தேய்ச்சாலும் போக மாட்டேங்குதுங்க. இப்போது நம்மளோட நடு லைனுக்கும் இந்த சைடு ஒன்று ரெண்டு மூணு லைன் போட்டேன். அப்படியே திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு இந்த சைடு வந்து மூணு லைன் போடணும். இதுதான் வந்து நடு லைனு. ஸோ இதை வந்து ஒரு நாட் போட்டுக்கோங்க. இப்போது இந்த பக்கம் மூணு லைன் போடணும். நடு லைன் not போட்டதுனால பக்கத்தில் இருக்கு இல்லைங்களா ஒயரு, இதை அளந்துக்குவோம். பேஸ் வந்து ஏழு லைனு. இந்த சைஸுக்கு வந்து ஏழு லைன் போட்டால் போதும். இப்போ இந்த பக்கமும் பார்த்தீங்க அப்படின்னா மூணு லைன் வந்து நான் போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். சரியா? இப்போ பார்த்தீங்கன்னா பேஸ் வந்து ஏழு லைன் நான் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். நம்ம வந்து நடு லைனுக்கு வந்து முடிச்சு போட்டோம் இல்லைங்களா, அதுக்கும் இந்த சைடு மூணு லைனும் இந்த பக்கம் மூணு லைனுமா நான் போட்டுட்டேன். இது வந்து நம்ம நடு லைனு. இப்போ பாருங்கள் நாட் போட்டிருக்கேன். ஓகே, இந்த சைடு மூணு லைன் இருக்குது, இந்த சைடு மூணு லைனு, டோட்டலாக நமக்கு ஏழு லைனு. பேஸ் போட்டு வரைக்கும் இந்த முடிச்செல்லாம் அவுத்து விட்டுறலாம். இப்போது நம்ம வந்து ஹைட்டில் வந்து பின்ன போகிறோம். ஹைட்டில் வந்து மூணு லைன் வந்து நம்ம பின்னணும். ஏணிப்படி முடிச்சு போட்டு தான் பின்னணும். சரிங்களா? அப்போ தான் ஃபினிஷிங் அழகாக இருக்கும். இப்போ ஒன்று ரெண்டு ஒரு மூணு லைன் விட்டுட்டு இந்த இடத்துல நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். மூணு லைன் வந்து கண்டினியூவாக நம்ம பின்னிட்டு ஏணிப்படி முடிச்சு போட்டு ஃபினிஷ் பண்ணிடணும். நம்ம ஆல்ரெடி வந்து பேஸ்கெட்க்கு எப்படி ஹைட்டு பின்னுவோமோ அதே போல் தான் நம்ம வந்து பின்னணும். சரிங்களா? ஒரு சுற்று ஃபுல்லாக பின்னி கொண்டு வந்ததுக்கப்புறம் இந்த இடத்துல ஏணிப்படி முடிச்சு போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம அடுத்த லைனு அடுத்த லைனு மூணு லைனு. சரியா? இப்போ ஒரு சுற்று ஃபுல்லாக பின்னி கொண்டு வந்துட்டு ஏணிப்படி முடிச்சு போடுற இடத்துல நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்க, ஒரு சுற்று பின்னிட்டேன். இப்போது சின்னதாக ஒயர் விட்டோம் இல்லைங்களா, அதை வந்துட்டு நம்ம பின்னிட்டு வந்த லைனில் சொருக்கி விட்டுடலாம். ஒரு மூணு நாட்டு நாலு நாட்டுக்கு சொருக்கி விட்டுடலாம்.
இப்போது ஏணிப்படி முடிச்சு போட்டுடலாம். ஒயரை லூஸ் பண்ணி இந்த சைடு தூக்கி விட்டுக்கோங்க. ரன்னிங் ஒயரை ஆப்போசிட் டைரக்ஷனுக்கு கொண்டு வந்துருங்க. கொண்டு வந்துட்டு இந்த கேப்பில் வந்து ஒயரை கொடுத்துருங்க. கொடுத்துட்டு இதில் அப்படியே கொடுத்து வாங்க. ரொம்ப ஈஸி தான். ஏணிப்படி முடிச்சு பேஸ்கெட் போட்டிங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ஃபினிஷிங் ரொம்ப அழகாக கிடைக்கும். அதுக்கு தான் இது வந்து கோல்டன் கலராக இருக்குது இந்த ஒயரு. ஸோ இதில் இருக்கிற அந்த கோல்டு கலர் எல்லாம் விரலில் ஒட்டிடுச்சு. சரி, இப்போது ஒரு லைன் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். நம்ம ஸ்டார்ட் பண்ண லைனும் இப்போ ஃபினிஷ் பண்ண லைனும் சேம் லைனாக நமக்கு முடிஞ்சிருச்சு. இப்போ இதே போல் இன்னும் ரெண்டு லைனு, அடுத்த லைன் ஸ்டார்ட் பண்ணி ஒரு சுற்று ஃபுல்லாக பின்னி கொண்டு வந்துட்டு அதில் ஏணிப்படி முடிச்சு போடணும். இப்போ பார்த்தீங்கன்னா ரன்னிங் ஒயர் வந்து பேக் சைடில் இருக்கும். அப்படியே இப்படி கொண்டு வந்து ஃப்ரண்ட் சைடுக்கு கொண்டு வாங்க. சரியா? இப்போ செகண்ட் லைன் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதே போல் தேர்ட் லைன் வரைக்கும் நான் முடிச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். சரிங்களா? இப்போ பாருங்க, மூணு லைன் நான் போட்டுட்டேன். இந்த இடத்துல ஏணிப்படியும் முடி ஏணிப்படி முடிச்சும் போட்டு ஃபினிஷ் பண்ணிட்டேன். இப்போ ரன்னிங் ஒயரை வந்து கட் பண்ணி விட்டுடலாம். கொஞ்சம் தூரம் வரைக்கும் விட்டு கட் பண்ணி விட்டுடலாம். ரன்னிங் ஒயர் இருக்குது இல்லைங்களா, அதை வந்து நம்ம ஒரு நாலு முடிச்சுக்கு சொருகி விட்டுடலாம். இது சேம் கலர் தான், அதனால் அடியில் கூட நீங்கள் சொருகலாம். வேறு கலராக இருந்தால் தான் அடியில் தனியாக தெரியும் வித்தியாசமாக. இப்போ இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து tube வச்சு பின்ன போகிறோம். ஓகேங்களா? இப்போ பாருங்க, இதோட வந்து ஏணிப்படி முடிச்சு போட்டு கம்ப்ளீட் பண்ணி ரன்னிங் ஒயரை கட் பண்ணி நான் வந்து சொருகி விட்டுட்டேன். இது இதுக்கு மேலே எல்லாமே பார்த்தீங்கன்னா இது போல் tube வந்து உள்ளுக்குள்ளே கொடுத்து போட போகிறோம். இப்போ வந்து ஒரு சுத்துக்கு வந்து நமக்கு, அதாவது நான் வந்து நாலு நாட்டுக்கு ஒரு இடையில ஒரு tube வந்து கொடுக்க போகிறேன். ஸோ அதனால் நான் வந்து இப்போ ஒரு சுத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து பதினோரு tube தேவை. சரிங்களா? பதினோரு டியூபையும் இந்த ரன்னிங் ஒயரில் சொருகிடணும். இது வந்து ரோலில் இருக்கிறது. இதில் வந்து பதினோரு tube சொருகிடணும். இது போல் வந்து கார்னர் வந்து இப்படி கட் பண்ணி விட்டுட்டு இதுக்குள்ளே வந்து பதினோரு டியூப்பு சொருகிடுங்க. இல்லை நீங்கள் வந்து எல்லாத்தையுமே நான் நிறைய இது சொருகிறேன்னாலும் ஓகே தான். நம்ம வந்து இடையில தான் வந்து இது ஒயர் வந்து கொஞ்சம் அழுத்தமாக இருக்குது, அதனால் கொஞ்சம் டைட்டாக இருக்குது. இப்போ இதே போல் நீங்கள் வந்து சொருகினதுக்கு அப்புறம் நான் பதினோரு tube சொருகிட்டு காட்டுறேன். நான் இப்போ பாருங்க, நான் வந்து tube எல்லாமே சொருகிட்டேன். இப்போ நம்ம எந்த இடத்துல வேணாலும் ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ வந்து நாலு நாட்டுக்கு இடையில ஒரு tube வந்து நம்ம சொருக போகிறோம். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் பார்த்திங்க அப்படின்னா மூணு நாட்டுக்கு இடையில சொருகிட்டு அப்புறம் கம்ப்ளீட் பண்ணும் பொழுது ஒரு tube வந்து சொருகிட்டு அதோட ஒரு நாட் போட்டோம் அப்படின்னா தான் நமக்கு வந்து கரெக்டாக வரும். நீங்கள் கரெக்டாக அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இந்த இடத்துல நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். எப்போதும் போல் நம்ம வந்து ஏணிப்படி முடிச்சு போட்டு தான் இதுக்கு வந்து நம்ம போடணும். ஸோ அதே போல் கொஞ்சமாக ஒயர் விட்டு ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. ஒன்று, ரெண்டு, ஃபஸ்ட்டில் மட்டும், சரிங்களா? அதுக்கப்புறம்லாம் வந்து நம்ம வந்து நாலு நாலு நாட்டுக்கு இடையில ஒரு tube சொருகிக்கலாம். மூணு, சரிங்களா? மூணு நாட்டு போட்டுட்டு ஒரு டியூப்பை வந்து இப்படி தள்ளி விட்டுருங்க, சரியா? மற்ற டியூப்ஸ் எல்லாமே உள்ளே தள்ளிக்கலாம். நம்ம ஒரு tube வந்து உள்ளே தள்ளிட்டு அடுத்து வந்து நாட்ஸ் போடணும். இப்போ போடுற நாட் பார்த்திங்கன்னா இந்த டியூபுக்கு அந்தாண்ட, அதாவது டியூப் டியூப் வந்து நல்லா வெளியில் தெரிகிற மாதிரி இருக்கணும், சரியா? ஓகேவா? ஒரு கேப் மாதிரி நமக்கு விழணும், ஓகேவா? இப்போது அடுத்து போடுறதெல்லாம் பார்த்திங்கன்னா நாலு நாட்டு நம்ம போடணும். ஓகே, ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. இப்போ பாருங்கள், இது வந்து tube வந்து நல்லா டை நாட்டு வந்து டைட்டாக போட்டால் தான் tube வந்து நல்லா வெளில தெரியும், சரியா? ஓகேவா? இப்போது நாலு நாட்டு ஒரு டியூப்பை வந்து சொருகிக்கோங்க, சரியா? இப்போ அடுத்து ஒரு நாலு நாட்டு. இதுக்கப்புறம் எல்லாமே பார்த்திங்கன்னா நாலு நாட்டுக்கு இடையில ஒரு டியூப்பு அப்படி தான் நம்ம வந்து சொருகணும். கடைசியாக முடிக்கும் பொழுது நான் உங்களுக்கு காட்டுறேன். ஏன்னா வந்து மூணு நாட்டு போட்டுட்டு ஒரு tube சொருகிருக்கோம் நம்ம. நமக்கு வந்து இந்த பக்கமும் பார்த்திங்க அப்படின்னா நாலு நாட்டுக்கு வரணும். ஸோ ஒரு சுற்று ஃபுல்லாக பின்னிட்டு நான் இந்த பக்கம் வர்றப்ப காட்டுறேன். நாலு நாட்டு ஒரு டியூபு, நாலு நாட்டு ஒரு டியூபு. நம்ம வந்து டியூப் வந்து ஒயரில் சொருகியிருக்கோம். ஸோ நாலு நாட்டு போட்டுட்டு ஒரு டியூப்பை வந்து இழுத்து விட்டுருங்க, சரிங்களா? இப்போ பாருங்க, ஒரு சுற்று ஃபுல்லாக நான் பின்னிட்டேன். அதாவது ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு நாட்டு போட்டிருக்கேன். இப்போ வந்து நாலு நாட்டுக்கு அப்புறம் நம்ம வந்து ஒரு டியூப் வந்து இழுத்து விடணும் இல்லைங்களா? இழுத்து விட்டதுக்கு அப்புறம் ஒரு நாட்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் ஏணிப்படி முடிச்சு போடணும், சரிங்களா? அது போல் வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நமக்கு வந்துட்டு இப்போது இந்த டியூப்பை சொருகுன உடனே நமக்கு வந்து ஏணிப்படி முடிச்சு போடுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா வந்து டியூப் வந்து விலகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால நான் இது போல் போடுறேன். நீங்களும் வந்து போடும் பொழுது இதே மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா மூணு நாட்டு போட்டு நான் ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் டியூப் போட்டேன். ஃபினிஷ் பண்ணும் பொழுது பார்த்திங்கன்னா ஒரு நாட்டை நம்ம போட்டுட்டு இப்போ இதில் வந்து ஏணிப்படி முடிச்சு போடுறோம். ஸோ வந்து நாலு நாட்டுக்கு இடையில ஒரு நாட்டுன்னு சொல்லிட்டு நமக்கு வந்துடும் பாருங்கள். இப்போ நம்ம ஏணிப்படி முடிச்சு போட்டுட்டோம் அப்படின்னா நாலு நாட்டு ஒரு டியூப் அப்படி வந்துடும். இப்போ இதில் நான் ஏணிப்படி முடிச்சு போடுறேன். ஃபஸ்ட் லைன் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன தான் இருக்கும், அப்படி அட்ஜஸ்ட் ஆகி நம்ம போடுறோம் இல்லைங்களா. ஏன்னா இவ்வளோ கேப் வந்து நமக்கு வருது. ஸோ அடுத்தடுத்த லைன் வந்து நமக்கு சரியாக வந்துடும். இப்போ நம்ம ஏணிப்படி முடிச்சு போட்டுட்டு இந்த லைன் வந்து ஒயரை ரன்னிங் ஒயரை வந்து கட் பண்ணி விட்டுறணும். சரியா? இப்போ ஏணிப்படி முடிச்சு போடுறதுக்கு முன்னே அந்த சின்னதாக ஒயர் விட்டுருந்தோம் இல்லைங்களா, அதை வந்துட்டு அப்படியே சொருகி விட்டுருங்க. இடையில டியூப் இருக்கும். ஸோ வந்து நம்ம அடுத்தடுத்து சொருகி விட்டுடலாம். எப்போதும் போல் ஒரு மூணு நாட்டுக்கு சொருகிட்டு இங்கே வந்து ஏணிப்படி முடிச்சு போட்டுடலாம். நம்ம இப்போ ஒரு லைனுக்கு தான் வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் ஆகி அட்ஜஸ்ட் ஆகி வரும். அப்போ தான் வந்து கொஞ்சம் நல்லா வந்து அப்படி கொஞ்சம் அமுக்கி இருக்கிறது கொஞ்சம் நமக்கு வந்து அப்படியே பூசணிக்காய் ஷேப்பில் வந்து வரணும் இல்லைங்களா, பம்கின் ஷேப்புக்கு. ஸோ அதனால் இப்போ ரன்னிங் ஒயர் ஆப்போசிட் டைரக்ஷன் கொண்டு வந்து வழக்கம் போல் நம்ம ஏணிப்படி முடிச்சு போடுவோம் இல்லைங்களா, அதை வந்து இங்கே போட்டுருங்க. நீங்கள் நாட்ஸ் எல்லாமே நல்லா டைட்டாக போடுங்க, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போடுற மாதிரி இருக்கும், அதையும் பார்த்து போட்டுக்கோங்க. சரியா? ஒரு முறை பாருங்கள், பார்த்துட்டு நீங்களே வந்து கட் பண்ணி போட ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த இதெல்லாம் கொஞ்சம் ஃபஸ்ட்டு லைனுக்கு அப்படி தான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ ரன்னிங் ஒயரை நம்ம கட் பண்ணி விட்டுறோம். இதையும் வந்து சொருகி விட்டுடலாம். ஒவ்வொரு லைனு நம்ம ஹைட்டில் பார்த்திங்க அப்படின்னா ஒன்பது லைன் நான் போட போகிறேன். அது ஒன்பது லைனுக்குமே இதே போல் ஒவ்வொரு லைனுக்கும் நம்ம வந்து ஒயரை வந்து ஜாயின் பண்ணி கட் பண்ணி விடுற மாதிரி தான் இருக்கும். இந்த பேட்டர்னுக்கு வந்து இப்படி தான் நம்ம வந்து பின்னணும். சரிங்களா? ஒரு ரெண்டு நாட்டு மூணு நாட்டுக்கு சொருகிறது போல் ஒயர் வந்து கட் பண்ணி விட்டுக்கலாம். ஓகே, எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் கட் பண்ணி விட்டுடலாம் நம்ம. இப்போ மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னே இதில் பதினோரு டியூப்பை வந்து சொருகிக்கலாம். மறுபடியும் வந்து பதினோரு டியூப் வந்து நம்ம சொருகிக்கலாம். சொருகிட்டு அடுத்த லைன் ஸ்டார்ட் பண்ணுறப்ப காட்டுறேன் பாருங்கள். ஒவ்வொரு தடையும் நம்ம வந்து சொருகிற மாதிரி இருக்கும். இல்லை நான் ஒரே தடவை நிறைய சொருகிக்கிறனாலும் ஓகே தான், ஆனால் வந்து ரொம்ப இழுத்து விட்டுட்டு திரும்ப கொண்டு வர மாதிரி இருக்கும். ஸோ ஒவ்வொரு லைனுக்கு சொருகும் பொழுது நமக்கு கரெக்டாக இருக்கும். ஓகேவா?
நான் சொருகிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இந்த சைடு நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். அதாவது இங்கே நம்ம ஃபினிஷ் பண்ணோம். ஸோ ஒரு இது தள்ளி நான் இந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணுறேன். நம்ம பேக் சைடில் வேணாலும் நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். எந்த இடத்துல வேணாலும் நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணி பின்னிக்கலாம். இந்த நாட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். அதாவது ஒரு நாட்டு விட்டுட்டு அடுத்த நாட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா தான் இதில் நம்ம ஏணிப்படி முடிச்சு போட முடியும். இல்லை இங்கே ஸ்டார்ட் பண்ணிங்க அப்படின்னா ஒரு டியூபை சொருக்கிட்டு நம்ம இதில் ஏணிப்படி முடிச்சு இந்த நாட்டில் வந்து போடுற மாதிரி இருக்கும். ஸோ வந்து அது நமக்கு சரியாக வராது. ஓகேங்களா? இங்கே நம்ம போடணும். டியூப் வந்து இப்போ எந்த இடத்துல நம்ம சொருகணுமோ அதுக்கு நேர் நேராக வந்து அடுத்தடுத்து நம்ம நாலு நாட்டுக்கு இடையில சொருகிக்கிட்டே வர வேண்டியதுதான். ஒவ்வொரு லைனுமே வந்து நம்ம வந்து புதுசாக ஒயரை கட் பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணி தான் பின்னுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இப்போ நாலு நாட்டு ஒரு டியூபு டியூப் வந்து நம்ம வந்து சொருகி வச்சுருக்கோம். ஸோ அதை வந்து இழுத்து விட்டணும். இப்போ ஃபஸ்ட்டு தடவை மட்டும் பார்த்திங்க அப்படின்னா மூணு நாட்டு போட்டுட்டு ஒரு டியூபு. ஓகே, மூணு நாட்டு போட்டு ஒரு டியூப் இழுத்து விட்டுருங்க. இப்போ அடுத்து வந்து நாலு நாட்டு ஒரு டியூபு, நாலு நாட்டு ஒரு டியூப். ஒரு சுற்று பின்னிட்டு இந்த இடம் பின்னுறப்ப காட்டுறேன். அதுக்கப்புறம் வந்து நான் ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். சேம் இதே போல் தான் நம்ம பின்ன போகிறோம். நாலு நாட்டு ஒரு டியூபு. ஸ்டார்ட் பண்ணுறப்ப மட்டும் மூணு நாட்டு. மூணு நாட்டுன்னா ஒரு நாட்டு இந்த ரெண்டு டியூபுக்கு இடையில ஒரு நாலு நாட்டு இருக்கும். அதில் ஃபஸ்ட்டு நாட்டை விட்டுட்டு ரெண்டாவது நாட்டிலேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். இப்படி தான் நீங்கள் பின்னணும். இந்த பேட்டர்னை நீங்கள் போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக இது போல் தான் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். அப்போ தான் வந்து நமக்கு சரியாக வரும். சரியா? இப்போ நான் வந்து ஒரு சுற்று பின்னிட்டு இந்த இடத்துல ஏணிப்படி முடிச்சு போடுற இடத்துல காட்டுறேன். இப்போ பாருங்க, ஒரு சுற்று ஃபுல்லாக பின்னி கொண்டு வந்துட்டேன். இப்போ இந்த இடத்துல வந்து ஏணிப்படி முடிச்சு போட்டு நம்ம ஃபினிஷ் பண்ணிவிட்டு ரன்னிங் ஒயரை கட் பண்ணி விட்டுறணும். ஒயர் சின்னதாக இருக்கு இல்லையா, அதை வந்து சொருகி விட்டுட்டு இந்த இடத்துல வந்து ஏணிப்படி முடிச்சு நம்ம போட்டு ஃபினிஷ் பண்ணிடணும். இப்போ சின்ன ஒயரை வந்து பின்னிட்டு வந்த லைனில் சொருகி விட்டுட்டேன். இப்போ இதில் வந்து ஏணிப்படி முடிச்சு போட்டு நான் ஃபினிஷ் பண்ணிடுறேன். டோட்டலாக வந்து நம்ம ஹைட்டில் வந்து ஒன்பது லைன் போடலாம். இப்போ வந்து நான் ரெண்டு லைன் போட்டேன். இன்னும் ஏழு லைன் வந்து உங்களுக்கு போட்டுட்டு காட்டுறேன். சேம் இதே போல் தான் கொஞ்சமாக ஒயர் விட்டுட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ஒவ்வொரு லைன் வந்து டியூப் சொருகிட்டு ஸ்டார்ட் பண்ணுவோம் இல்லைங்களா. ஸோ வந்து ஒவ்வொரு லைனுக்கும் நாலு நாலு முடிச்சு போட்டோன்னே நம்ம வந்துட்டு டியூபை சொருக்கி ஃபினிஷ் பண்ணிடலாம். நான் ஃபினிஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஏணிப்படி முடிச்ச போட்டுட்டு கொஞ்சமாக ஒயர் விட்டு கட் பண்ணி விட்டுருங்க. கட் பண்ணிவிட்டு அந்த ஒயரையும் வந்து சொருகி விட்டுருங்க. ஓகேங்களா? ரொம்ப ஈஸி தான். நீங்கள் வந்துட்டு மெஷர்மெண்ட் எடுத்துகிட்டு பின்ன ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நீங்கள் இதில் பார்க்குறத விட நீங்கள் போடுறப்போ உங்களுக்கு உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக தான் இருக்கும். சரிங்களா? நல்லா லைட் கலர் எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து டியூப் இதில் வந்து டியூப் மட்டும் இல்லைங்க, பீட்ஸ் வச்சும் போடலாம். நான் இப்போ டியூப் போட்டிருக்கேன் இல்லைங்களா, அதே இடத்துல பீட்ஸ் வச்சு நீங்கள் போட்டுக்கலாம். நான் வந்து டியூப் வச்சு உங்களுக்கு போட்டு காட்டுறேன். எனக்கு வந்து tubebasket வந்து போட சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனால் ஓகேவா.
நான் ஏற்கனவே ஒரு நம்ம லாஸ்ட் வீடியோ போட்டோம் இல்லைங்களா, அதில் வந்துட்டு மஞ்சுளா பாலாஜி அப்படின்ற மேம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பல்காக வந்து கூட வந்து வேணும் பின்னி தருவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கேட்டிருந்தாங்க, கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஆக்சுவலி நான் வந்து பல்க் ஆர்டர்லாம் எடுத்து பின்னுறதில்ல, உங்களுக்கு வந்து வீடியோ போடுறதோட சரி, நான் வந்து சேல்லாம் ரொம்ப பண்ணுறதில்ல, யாராச்சும் கேட்டால் பின்னி தர்றது தான். ஸோ வந்து உங்களில் இப்போ இந்த வீடியோ பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா யாராச்சும் இது போல் கூட போட்டு விற்கிறீங்க, நிறைய பல்காக நீங்கள் ஆர்டர் வாங்கி பண்ணுவீங்க அப்படின்னா நம்ம எல்லோ வித் பர்பிள் ரெட்டு வச்சு சின்ன பிஸ்கெட் நட் பேஸ்கெட் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதில் கமெண்ட் செக்ஷனில் மஞ்சுளா பாலாஜி அப்படின்ற மேம் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை நீங்கள் வந்துட்டு பார்த்துட்டு அவங்கள காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. கமெண்ட்லேயே நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணி அவங்கள எப்படி ரீச் பண்ணுறதுன்னு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு உங்களுக்கு வந்துட்டு கூட ப பல்காக போட விருப்பம் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு அவங்கள வந்து காண்டாக்ட் பண்ணி பேசிக்கோங்க. சரிங்களா? ஓகேங்க, நான் இப்போ ஹைட்டு ஃபுல்லாகவே பின்னிட்டு உங்களுக்கு காட்டுறேன். சரியா? இப்போ பாருங்கள், நான் வந்து tube சொருகி ஒன்பது லைன் பின்னிட்டேன். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது லைனு. டோட்டலாக நமக்கு வந்து நைன்டி நைன் tube வந்து தேவைப்படும். ஏன்னா வந்து டோ சுற்றில் பார்த்திங்கன்னா பதினோரு லைனுக்கு வந்து நம்ம சுத் அதாவது இதில் பார்த்திங்க அப்படின்னா ஒன்பது லைனுக்கு பதினோரு இடத்துல வந்து நம்ம வந்து tube வந்து சொருகியிருக்கோம். ஸோ அதனால் நமக்கு தொண்ணூற்றி ஒன்பது tube தேவைப்படும். இப்போ இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இப்போ பேஸ்கெட்க்கு கீழே பின்னோம் இல்லைங்களா, இதே போல் ரன்னிங் ஒயரை வச்சு ஒரு tube இல்லாமல் அட்ஜஸ்ட் பண்ணி பின்னுற மாதிரி இருக்கும். ஒரு சுத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து tube வந்து கொஞ்சம் அகண்ட மாதிரி இருக்கு இல்லையா tube சொருகுனது, இப்போ இந்த இடம் வந்து கொஞ்சம் குறுகி வரும் நமக்கு. ஸோ வந்து ஒரு சுற்று ஃபுல்லாக பின்னிட்டு இந்த இடத்துல வந்து ஏணிப்படி பிடிச்சி நம்ம போடணும். சரிங்களா? இப்போ நான் வந்து ஒரு சுற்று ஃபுல்லாக பின்னிட்டு ஏணிப்படி முடிச்சு போடுற இடத்துல காட்டுறேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து சுருங்கி இருக்கும். சுருங்கி இருக்கும்பொழுது அடுத்து வர்றதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் சுருங்கி இந்த இப்போ இப்போ அப்படியே இந்த இடம் இருக்குது இல்லைங்களா, இது போல் நமக்கு சுருங்கி வந்துடும். நம்ம சொருகணும் அப்படின்னா நமக்கு வந்து இந்த இடம் மட்டும் நல்லா பம்கின் மாதிரி நல்லா இப்படி பெருசாகவும் மேலேயும் கீழேயும் வந்து சுருங்கினபடியும் கொஞ்சம் அகலம் குறைஞ்சபடியும் இருக்கும். சரிங்களா? இப்போ நான் ஒரு சுற்று ஃபுல்லாக பின்னிட்டு உங்களுக்கு காட்டுறேன். சரிங்களா? இப்போ பாருங்க, ஒரு சுற்று வந்து பின்னி கொண்டு வந்திருக்கேன். இந்த இந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் பின்னணும். சரிங்களா? அப்போ தான் வந்து நமக்கு வந்து அடுத்த லைன் வந்து நெருக்கமாக வரும். இந்த இடத்துல வந்து நான் ஏணிப்படி முடிச்சு போட்டுறேன். ஏணிப்படி முடிச்சு போட்டுட்டு அடுத்து நாலு லைனுக்கு போல் எப்படி ஏணிப்படி முடிச்சு போடுவோமோ அதே போல் போடுங்க. இப்போ நான் இந்த பின்னிருக்க இடம் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து இந்த ஒயர் தெரிஞ்சாலும் பரவாயில்ல. ஏன்னா நமக்கு வந்து எடுத்தோடனே இந்த இடத்துல ரொம்ப டைட் கொடுத்தோன்னாலும் இந்த ஒயர் இந்த tube இருக்குது இல்லைங்களா, அது வந்து ஒயருக்குள்ளே போயிடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் அப்படி அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி பின்னுங்க. பின்னிட்டு இது நான் பின்னிட்டு உங்களுக்கு காட்டுறேன். சரிங்களா? பின்னிட்டா ரொம்பவே அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. இப்போ நான் ஹைட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அஞ்சு லைன் பின்னிட்டேன். இந்த ஒரு லைன் ஃபஸ்ட்டு நான் ஸ்டார்ட் பண்ணேன். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு லைன் பின்னிட்டேன். இதுக்கு மேலே ஒயர் எல்லாமே இவ்வளோ தான் இருக்குது. ஒரு லைன் வந்து உள்ளுக்குள்ளே மடக்கி நம்ம வந்து சொருகி விட்டுடலாம். எப்போதும் நார்மல் ரன்னிங் ஒயர் பேஸ்கெட்க்கு வந்து எப்படி சொருகுவோமோ அதே போல் நம்ம சொருகி விட்டுடலாம். இப்போ இந்த ஒயர் இருக்குது, ஒரு ரெண்டு லைனுக்கு நம்ம சொருகுனா போதும். ஒயர் வந்து கம்மியாக தான் இருக்குது. ஸோ அதை வந்துட்டு சொருகி விட்டுருங்க.
நல்லா ஒரு லைன் வந்து நமக்கு வந்து உள்ளுக்குள்ளே வந்து மடங்கிடும். ஓகேங்களா? நான் இப்போ வந்து சொருக்கிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இப்போ பாருங்க, பேஸ்கெட்க்கு வந்து நான் எல்லாமே உள்ளுக்குள்ளே ஒயர் எல்லாமே சொருக்கிட்டேன். இனிமேல் இந்த பேஸ்கெட்க்கு வந்து நம்ம handle தான் போடணும். இதுக்கு வந்து நான் வந்து ரெண்டு ஒயர் handle தான் போடலான்னு இருக்கேன். எனக்கு வந்து பேஸ்கெட் போட்டுட்டு கொஞ்சமாக தான் ஒயர் இருக்குது, இந்த அளவு தான் ஒயர் இருக்குது. சரிங்களா? இதில் வந்துட்டு ரெண்டு ஒயர் handle போடலான்னு இருக்கேன். உள்ளுக்குள்ளே கொடுக்குற ஒயரும் பார்த்திங்கன்னா வேறு கலர் ஒயர் தான் கொடுத்து போட போகிறேன். சரிங்களா? இதுக்கு வந்து handle போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். சரியா? இப்போ இந்த பேஸ்கெட்க்கு வந்து நான் handle போட்டுட்டேன். handle பார்த்திங்கன்னா ஒரு handle தான் போட்டிருக்கேன். அதாவது இந்த சைட்லேருந்து ஆரம்பித்து இந்த பக்கம் முடிகிறது மாதிரி. இதுக்கு நீங்கள் வந்து ரெண்டு handle கூட போடலாம். எனக்கு வந்து ஒயர் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. இப்போ வந்து இதில் வந்து பதினாலு ஃபீட்டு தான் இருந்துச்சு, ஃபோர்டீன் ஃபீட்டு தான் இருந்துச்சு ஒயர் மொத்தமாகவே. ஸோ செவன் செவன் ஃபீட் எடுத்து ரெண்டு ஒயர் வச்சு ரெண்டு ஒயர் ஹேண்டிலாக நான் போட்டுட்டேன். உள் ஒயர் பார்த்திங்க அப்படின்னா நாலரை அடியில் ஆறு ஒயர் கொடுத்தேன். ஆறு ஒயர் கொடுத்து உள் ஒயராக கொடுத்து நான் இந்த handle போட்டிருக்கேன். நல்லா அழுத்தமான ஹேண்டிலாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து உள் ஒயர் வந்து ஆறு ஒயர் கொடுத்துருக்கிறதுனால. இதே வந்து எனக்கு வந்து ஒயர் வந்து அதிகம் இருந்துச்சு அப்படின்னா நான் வந்து ரெண்டு ஒயர் ஹே ரெண்டு சைடுமே பார்த்திங்கன்னா நான் வந்து handle போட்டிருப்பேன். எனக்கு வந்து ஒயர் கம்மியாக இருந்ததுனால நான் வந்துட்டு ஒரு handle போட்டு ஃபினிஷ் பண்ணிட்டேன். இதுவும் பார்க்குறதுக்கு நல்லா தான் இருக்கும். ஏன்னா இது வந்து pumpkin basket தான் இல்லைங்களா? ஸோ இதுக்கு வந்துட்டு ஒரு handle போட்டாலும் பார்க்குறதுக்கு நல்லா தான் இருக்கும். இப்போ இதே பார்த்திங்கன்னா நான் வந்து Black colour tube சொருக்கியிருக்கேன். என்கிட்ட Black colour இருந்துச்சு அப்படின்னா Black கலரையும் ஜாயின் பண்ணி நான் வந்துட்டு ரெண்டு ஒயர் ஹேண்டிலாக ரெண்டு சைடுமே நான் போட்டிருப்பேன். Black colour என்கிட்ட இல்லை. ஸோ அதனால் நான் இருந்த ஆரஞ்சு கலரில் ஒரு ஹேண்டிலே போட்டு ஃபினிஷ் பண்ணிட்டேன். சரிங்களா? உங்களுக்கு வந்து ஒயர் எக்ஸ்ட்ராவாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து ரெண்டு சைடுமே வந்து handle போட்டுக்கலாம். உங்களுக்கு வந்து ஒரு சைடு ஹேண்டிலுக்கே பார்த்தீங்க அப்படின்னா ஆறு அடி ஆறரை அடி இருந்துச்சுனாலே போதும். ஏன்னா இது வந்து சின்ன பேஸ்கெட் தான் இல்லைங்களா? அந்த அளவு ஒயர் இருந்தாலே போதும். நீங்கள் வந்து உள் ஒயர் கொடுத்துட்டு ரெண்டு ஒயர் handle வந்து நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ இதோட எனக்கு வந்து ஃபுல்லாகவே வந்து ஒயர் வந்து தீந்துருச்சு. சரிங்களா? நம்ம வந்து பேஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணோம், ஃபுல்லாகவே வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணிட்டோம். இது வந்து கொஞ்சம் வந்து ஒயரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆரஞ்சு ஒயரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா அழுத்தமான ஒயராக இருந்துச்சு. ஸோ அதனால ரோலில் வந்து ஒயர் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா வந்து இரநூறு கிராம் எடை இருக்கும். ஸோ அந்த எடைக்கு தகுந்த மாதிரி ஒயரோட அடர்த்தி இருந்துச்சு அப்படின்னா, இதே மெலிசான ஒயர்னால் அதிகமாக இருந்திருக்கும். இது வந்து கொஞ்சம் டியூப் சொருகவே கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. பார்த்திங்கன்னா ரொம்பவே அழுத்தமாக இருக்குது, உங்களுக்கே தெரியும், நல்லாவே அழுத்தமாக இருக்குது. இது இதுக்கு வந்து உள் ஒயர் வந்து நான் எல்லோ கலர் கொடுத்தேன். அது பார்த்திங்கன்னா மெலிசாக இருக்குது. அதே ஆரஞ்சு கலர் பார்த்திங்கன்னா நல்லாவே அடர்த்தியாக இருக்குது. எல்லோ கலரில் தான் நான் வந்துட்டு உள்ளுக்குள்ளே கொடுத்துருக்கேன். பட் இந்த சொருகிற இடத்துல தான் கொஞ்சம் தெரியும். மற்றபடி பார்த்திங்க அப்படின்னா எல்லோ கலர் வந்து வெளியில் அவ்வளோவா தெரியல.
நீங்களும் வந்து இது போல் பேஸ்கெட்டும் சரி ஹேண்டிலும் சரி ட்ரை பண்ணுங்கள். இது மாதிரி ரெண்டு ஒயர் handle வந்து ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் வந்து ரெண்டு சைடும் handle போட்டுக்கலாம் இருந்தாலும் ஓகே தான். இது வந்து நீங்கள் சின்னதாக வந்து ஒரு லஞ்ச் பேஸ்கெட் மாதிரியும் கொடுக்கலாம். ஒரு வாட்டர் பாட்டிலு, அப்புறம் டிஃபன் பாக்ஸு, ஸ்நாக்ஸ் பாக்ஸு வைக்கிறதுக்கு நல்லா தாராளமாகவே இருக்கும். ஏன்னா இந்த இடம் வந்து நல்லா வந்து நமக்கு பெருசாக இருக்கிறதுனால லஞ்ச் பேஸ்கெட்காக கரெக்டாக இருக்கும். லஞ்ச் பேஸ்கெட்டாக யூஸ் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்கும். tube நம்ம கொடுத்துருக்கோம் இல்லைங்களா, இதே வந்து கலர் டியூபெல்லாம் கிடைக்கும். கிடச்சிச்சு அப்படின்னா நீங்கள் வந்து உள்ளுக்குள்ளே வந்து கலர் tube கூட கொடுத்துக்கலாம். சரிங்களா? கண்டிப்பாக இந்த பேஸ்கெட் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ரொம்ப ஈஸியாக தான் சொல்லி கொடுத்துருப்பேன். உங்க உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. Thanks for வாட்சிங். Thank you.